துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ஏழாம் வீட்டில மேஷத்தில் இருக்க போறார். ஆறாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் ரிஷபத்தில இருந்து பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் உங்களுக்கு வந்து புதன் சொந்த வீட்டில் இருக்க போறாரு. அப்போ அந்த புதனுடன் மீண்டும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான். பதினைந்தாம் தேதி பெயர்ச்சியாகி அவரும் ஒன்பதாம் பாவத்திற்கு வந்துருவார். அப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானம் பலம் பெறுது. ஒரு ஹை லெவல்ல பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெறும் பொழுது அந்த காலகட்டங்களில் உங்களுக்குரிய பாக்கியங்கள், உங்களுக்குரிய தேவைகள், குறிப்பா பாக்கியம்ன்றதை நம்ம என்ன சொல்லுவோம், நல்ல தொழில் வேலை ஒரு நல்ல குரோத் கிடைச்சாலே அது ஒரு பெரும் பாக்கியம்தான். அதை விட பெரும் பாக்கியங்கள் திருமணம் அமையாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வருது. ஏன்னா அதே இடத்துல தான் குரு பகவான் இருக்கிறாரு. அப்ப குரு ஒன்பதில் கேட்டாலும் கிடைக்காது. அவரது பார்வை மூன்றாம் பாவத்துல நூத்தி எண்பது டிகிரிலையும் விழுறதும் பிளஸ் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவம் சுபவிரயங்கள் உங்களுக்கு இருக்கின்றது நூறு சதவீதம் உண்மை. இதுல இந்த குரு பார்வை இங்கிருந்து ஒன்பதாம் பார்வையை விடக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் இடம். அப்போ உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் ஆச்சுங்களா. அந்த ஐந்தாம் வீட்டில குரு பார்வை விழும் பொழுது பூர்வ புண்ணிய புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். அப்போ திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கைக்கூடி வரும். அது மனைவின்றது ஒரு பாக்கியம். அதே போல பெண்களுக்கு கணவன் சார்ந்த இடம். அதே போல புத்திர பாக்கியம்ன்றதும் அதை விட ஒரு சிறந்த ஒரு காலகட்டங்களுக்குரிய ஒரு பாக்கியம். ஏன்னா திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் புத்திர பாக்கியம் கிடைக்கலையேன்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே உங்களுக்கு ஹைலைட்டா நிற்க போகுது. ஏன் இவ்வளவு தூரம் நான் ஸ்ட்ராங்கா சொல்ல போறேன்னா, கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் இருந்த குருவால படாத பாடுபட்டுட்டீங்க. கடந்த ஒரு வருஷம் நீங்க நீங்களாகவே இல்லை. ஏன் இது ஒரு வருஷம் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு வருஷம் மட்டும் நீங்க சந்திச்ச பிரச்சனைகள் கிடையாது. நீங்க சந்திச்ச பிரச்சனைகள் அர்த்தாஷ்டம சனி ஒரு புறம், கண் அதாவது பஞ்சம சனி ஒரு புறம், அதுவே ஒரு அஞ்சு வருஷத்து அஞ்சு வருஷமா நீங்க பாதிக்கப்பட்டீங்க. அது மட்டும் இல்லாம அதற்கு முன்னாடி இந்த ராகு கேதுக்கள் இருந்த இடமும் உங்களுக்கு நெகட்டிவா உட்காந்துருச்சு. அப்போ கடந்த ஆறு ஏழு வருஷமா நீங்க பட்ட பாடு நிறைய இழப்பு, அதாவது இழப்பு இல்லை இழப்புகள், நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டீங்க. ஒரு மனிதன் எந்த லெவலுக்கு பாதிக்கப்படக்கூடாதோ, எந்த லெவலுக்கு அவமானங்களை கடக்க கூடாதோ, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை. அவ்வளோ மேனேஜ்மெண்ட் உங்களை கண்டு ஒரு காலகட்டங்களில் மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்க போடுற கால்குலேஷன் அவ்வளோ பெர்ஃபெக்டா இருந்தது. ஆனா உங்க சுயநலத்துக்காக எந்த இடத்துலையும் நீங்க எந்த தவறுகளும் நீங்க செய்யல. பட் பொது நலத்துக்காகவும் உங்களை சார்ந்தவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மிஸ் பண்ணீங்க. மற்றவங்களுடைய நலனை கருதி சில இழப்புகளையும் சில பாதிப்புகளையும் சந்திச்சீங்க. அதனுடைய விளைவுகள் சட சட சடன்னு சில சரிவுகள், அதனால நெருக்கடிகள், பண நெருக்கடிகள், உங்களுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்களா மாறக்கூடிய நிலைமை. உங்களை ஒரு காலகட்டத்துல கூப்பிட்டு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டவங்க இன்னைக்கு கூப்பிட்டு கேட்கலாம்னு நினைச்சா கூட உங்க கான்டாக்டை விட்டு வெளியில போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய இந்த நிலை, உங்களுக்கு எதிரில் பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஒரு வார்த்தை கேட்கக்கூடிய ஒரு நிலைமை, இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க துலாம் ராசி என்பவர்கள். சில நேரங்களில் படுத்தா நாம எப்படி மீண்டு வெளியில வருவோமோ, ஏன்னா சாதாரணமா ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை அப்படியே படிப்படியா படிப்படியா பெரிய லெவல்ல இன்னைக்கு சூழ்ந்து நிக்குது. இந்த கடன் பாரத்திலிருந்து மீண்டு வெளியில வரணுமேன்ற ஒரு மன உளைச்சல், இதனால நிறைய பேர் ஆரோக்கிய பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. இந்த பிரச்சனை குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சு அந்த குடும்பத்துல இருந்த நிம்மதி எல்லாமே டிராப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்போ தெய்வ ஆன்மீக சம்பந்தப்பட்ட ரீதியில நல்ல சிந்தனையோடையும் தெய்வ பக்தியோடையும் பயபக்தியோடையும் இறங்கி உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டங்களில் நாம் ஒருத்தருக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உபதிரியம் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சு வாழ்ந்தவங்க நீங்க. உங்களால உதவி அடைஞ்சவங்க இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்களே ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கு. பட் அதற்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்க இல்லையா? அந்த ரிசல்ட்டை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா, அந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஹைலைட். அதை விட டாப் லெவல்ல உங்களுக்கு இப்போ சனி பகவானது பெயர்ச்சி ஹை கிளாஸ். அஞ்சு வருஷமா அந்த சனி பகவான் உங்களை வச்சு பெரிய லெவல்ல பாதிக்கப்பட வச்சுட்டார். உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்க இழந்துட்டீங்க. உங்களை பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போற நிலைமை, மன வருத்தம், திருமணத்திற்கு இதுதான் லைஃப் நினைச்சு வாழ்ந்து கை கூடி வர நேரத்துல கடைசியில ரிஜெக்ட் ஆகி லைஃபே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அப்ப துலாம் ராசி என்பர்கள் ஒரு விதம் இல்ல, பல விதம். பெற்ற பிள்ளைகள் தன் வார்த்தையை மீறி ஒரு சில செயல்களில் முடிவெடுத்து அதை வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் கொண்டு வர்றதுன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பங்கள். ஒரு திருமண முயற்சிகள் எடுத்து அந்த திருமணமே உங்க லைஃபையே புரட்டி போட்டா எப்படி இருக்கும்? இன்னும் சிலரது வாழ்க்கையில பசங்களுக்கு கஷ்டப்பட்டு திருமணம் செஞ்சு இன்னைக்கு அவங்க திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் பெற்றோர்களுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடையும் பொழுது இது எல்லாமே உங்க வாழ்க்கையில வந்து ஒரு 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 ரிசல்ட் எப்போவாவது எங்கேயாவது மாறுமா, நமக்கு இதெல்லாம் நமக்கு சாதகமா திரும்பி நிற்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு நிக்க போகுதுங்க. ஏன்னா ஆறாம் வீட்டில சனி பகவான் நிற்கிறார்.
ஐந்தில் இருந்த சனி ஆறுல வந்துட்டார். அந்த அஞ்சு வருஷமா இவர் செஞ்ச பாதிப்புகளிலிருந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு எதிரிகள் கூட உங்களுக்கு கை குலுக்கி உங்ககிட்ட நட்பு வைக்கணும்னு நினைக்கக்கூடிய நிலைமைகள் மாறும். அது மட்டும் இல்ல, குரு பகவான் பாக்கியத்தில் ஒன்பதில் கேட்டாலும் கிடைக்காது குரு பகவான். அப்ப எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி திருமண முயற்சி கைக்கூடி வரும், பிள்ளைகள் புத்திர பாக்கியம் கைக்கூடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில பிரிஞ்சவங்க கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய நிலைமை உருவாக்கிடும். டைவர்ஸ் வரைக்கும் போய் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, குடும்பத்துல வழக்கு சார்ந்த குழப்பங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் சரி செய்து நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு இலக்குல அழகா முடிக்க போறீங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே கிரகங்கள் ஒன்றிணைந்து ஒரு நல்ல பலமான ரீதியில் இருக்கு. வரக்கூடிய காலம் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய காலமா இருக்க போகுது. அதற்கு இந்த ஜூன் மாதம் பெரிய அளவில் ஒரு ஊன்றுகோல் உங்களுக்கு இருக்க போகுது. அதனாலதான் சொன்னேன், புதன் மாதக்கோளாகப்பட்ட புதன் ஒரு புறம் ஆட்சி பெறுகிறார், மறுபுறம் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதியும் பாக்கியத்துல பலம் பெறுகிறார், பனிரெண்டாம் பாவாதிபதியும் பிளஸ் பலம் அடைகிறார். இதுல உங்களுடைய ராசியுடைய அதிபதியும் உங்க ராசியை பார்க்கறது அதை விட ஹைலைட். இதுல அருமையான அமைப்பு சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறது. அப்போ மாத கோள்களில் குறிப்பா செவ்வாய் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியும் ஏழாம் அதிபதியும், குடும்பம்ன்றது மனைவி மக்கள் சார்ந்தது, ஏழாம் அதிபதி மனைவி பிளஸ் பார்ட்னர் அவங்களுடைய கிளைண்ட் சார்ந்த இடம். அப்போ இந்த ரெண்டு இடமும் உங்களுக்கு இத்தனை நாளா பத்தாம் வீட்டுல போய் நீச்சம் பெற்றதுனால தொழில விரதி, உங்களுக்கு வந்து பார்க்கும்போது வேலையில கிடைக்க வேண்டிய வாய்ப்பு மிஸ் ஆகுது, கஷ்டப்பட்டு இறங்கி செஞ்ச ப்ராஜெக்ட் எல்லாமே டவுன் ஆகுது, உங்களை விட குறைந்த எஃபர்ட் போடுறவங்க நிறைந்த சக்சஸ்ஃபுல் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க பிரச்சனைகளையே தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இருந்த வேலை பறி போய் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்க இருக்கிறீங்க. அந்த வேலை மீண்டும் கிடைக்குமா, வாய்ப்புகள் அமையுமா நினைச்ச வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், மீண்டும் வாய்ப்பு உருவாகும். அப்போ ஏன் அதுக்கு காரணம், இந்த செவ்வாய் நீச்சம் அடைஞ்சி இருந்த அந்த செவ்வாய் பகவான் கரெக்டா இந்த மாதம் ஏழாம் தேதியே பெயர்ச்சியாகி சிம்மத்திற்கு லாபஸ்தானத்திற்கு வருகிறார். செவ்வாய் சூரிய பகவான் வீட்டில் இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு, அது உங்களுக்கு ஹைலைட். அப்போ அது ஒரு நல்ல பாசிட்டிவ். அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல குரூப் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான நேரம். ஆல்ரெடி நான் டெம்பரவரியா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க பர்மனன்ட் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அருமையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது நட்பு வட்டாரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல இன்னுமே ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். உங்களுடைய நட்புகள் இன்னும் அதிகரிக்கும். பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஃபோக்கஸ் கிடைக்க போகுது. அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை கொண்டு போய் விடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லா மேனேஜ்மெண்ட்டும் கை கொடுக்க போகுது. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, லாபஸ்தானத்துல கேது நிற்கிறார் இல்லையா, அதனால கேது பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கு. பட் ஒரே விஷயத்துல மட்டும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப சாப்பிடுற உணவும் வயிறு சார்ந்த பிரச்சனை எதுவா இருந்தாலும் சடனா போய் பார்த்து என்னன்றது கிளியர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் அந்த பிரச்சனைகள் இருக்குனாலும் அது உங்களுக்கு ஒரு இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆலோசனைகள் ரீதியில உங்களுக்கு ஒரு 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 மருத்துவ வழிகளிலோ ஏதோ ஒரு விதத்துல அது உங்களுக்கு கிளியராக போகுது. அது மட்டுமல்ல, புத்திரபாகியம் அதுதான். பிள்ளைகள் விஷயத்துல உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய ஃபோக்கஸ் அவங்க மேல இருக்கணும், அது மறந்துடாதீங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக தெய்வம் பிளஸ் குலதெய்வ வழிபாடுகள் சார்ந்த ரீதியில முக்கியத்துவம் கொடுத்து செய்யுங்க. குலதெய்வ வழிபாடுகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்து பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. கோயிலுக்கு போங்க வாங்க, தெய்வத்துக்குரிய வழிபாடுகளை செய்யுங்க. அதே நேரத்துல அந்த ஐந்துன்றது ஆசைகளுக்குரிய இடம். நீங்க அதிக அளவுல யார் மேல பாசம் வைக்கிறீங்களோ அவங்க விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. சடன்னா நான் அது ஒரு சங்கடங்கள் சலிப்புகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா ராகு அந்த இடத்துல இருக்கிறதுனால நீங்க இந்த ஆன்லைன் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்து செய்யுங்க. அதே நேரத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது கடந்த காலகட்டங்களில் ஆன்லைன் ரீதியிலே நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்புகளால வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. நம்ம இருக்கிற ஊரை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமா, ஏன் வந்தவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த லெவலுக்கு பிரச்சனைகள், அந்த லெவலுக்கு உங்களை மாதிரி ஒரு காலகட்டங்களில் அவ்வளோ குரோத், அவ்வளோ செல்வாக்கா இருந்தவங்களும் இல்லை. இன்னைக்கு உங்களை மாதிரி அப்படியே என்ன செய்து நம்ம இலக்கை நம்ம அடையணும்னு நினைச்சவங்களும் யாரும் இல்லை. அவ்வளோ பிரச்சனைகள் கடந்து வந்தவங்களுக்கு இப்போ அந்த ஆன்லைன் அதே போல அந்த பங்குச்சந்தை ரீதியில உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மட்டும் டீல் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. கண்டிப்பா அந்த வாய்ப்பு இருக்கு.